ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நாம் கடன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் எல்லாமே என்னோடய வாழ்க்கையில் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய விஷயங்கள். இது வந்துட்டு ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நாம் வந்துட்டு கொஞ்சமாக யோசித்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னாவே போதும், கடன் இல்லாத வாழ்க்கையை வந்து வாழலாம். அது என்னென்ன விஷயங்கள்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து வேறு, கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வேறு. அப்போது வந்து நம்மளோட பேரண்ட்ஸை வந்து எதிர்பார்த்து நம்ம இருந்திருப்போம். நாம் அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு இருந்தாலுமே நம்மளோட காசு, நம்மளோட சம்பளம் அப்படிங்கிறத நம்ம பேரண்ட்ஸ் கிட்டே வந்து கொடுத்துருப்போம். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நம்ம இருக்கிறதுங்கிறது வேறு. கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம வந்து ஒர்க் போயிட்டு இருந்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை குழந்த பிறந்ததுக்கப்புறம் ஒர்க்கு போக முடியாமல் வீட்டில் வந்து இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டுக்குள்ளேயே இருந்திருப்போம். ஹஸ்பண்டோட சம்பளம் அதை மட்டும்தான் வச்சு நம்மளோட லைஃப் வந்து பார்த்துட்டு இருந்திருப்போம். இல்லை நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சம்பளத்தை வாங்கி ஹஸ்பண்ட் கிட்டே கொடுப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஹஸ்பண்ட் சம்பளம் உங்களோட சம்பளம் ரெண்டையுமே சேர்த்து நீங்கள் ஒருத்தரே வந்து குடும்பத்தோட வரவு செலவு பார்க்குற மாதிரி இருப்பீங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணுவோம். கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வந்து பார்த்தோன்னா நமக்கு அப்படின்ட்டு பொறுப்புகள் வந்து இருக்காது. அதாவது வந்துட்டு நம்மளோட பொறுப்புகள் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம பேரண்ட்ஸ் வந்து பார்த்துப்பாங்க. நம்ம சம்பளம் அப்படிங்கிறத வாங்கி வந்து பேரண்ட்ஸ் கிட்டே கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களே வந்து பார்த்துப்பாங்க. அப்படி இல்லை நம்ம வந்து படிக்கிறவங்களா இருந்தோம் அப்படின்னா நம்மளோட தேவைகள் செலவுகள் எல்லாத்தையுமே வந்து பேரண்ட்ஸ் பார்த்துப்பாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்மளோட தேவைகளாக இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்தோட தேவைகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறது நம்மளாக தான் இருப்போம். கண்டிப்பாக வந்து நிறைய வீடுகளில் வரவு செலவுலாம் பார்க்குறது வந்து பெண்களாக தான் இருப்பாங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பொறுப்பு அப்படிங்கிறது வந்து முதல்ல வந்து இருக்காது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம முன்னாடி வந்து குழந்தையா இருந்த மாதிரி தான் வந்து இருப்போம். அம்மா அப்பா வீட்டில் இருக்கும்போது வந்து நமக்கான பொறுப்புகள் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்காது இல்லையா? அதனால் நம்ம வந்து நார்மலாக ஒரு லைஃப் வந்து வாழ்ந்திருப்போம். நம்மளோட தேவைகளை வந்து பேரண்ட்ஸ் வந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் அசால்ட்டாகவே இருந்திருப்போம். அது கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நம்மளோட லைஃப் வந்து டோட்டலாக வந்து மாறும் இல்லையா? ஏன்னா நம்மளோட தேவைகள், குடும்பத்தோட தேவைகள் எல்லாத்தையுமே வந்து நாமளே வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கிறப்போ நமக்கு வந்து பொறுப்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து வேணும். ஆனால் அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து இருக்காது. அதனாலே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட செலவுகளை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம கடன் அப்படிங்கிறது வந்து வாங்குவோம். ஆனால் கடன் வந்து வாங்குறதோட ஒரு நோக்கம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆசை தேவை மட்டுமாக தான் இருக்கும். அந்த ஆசையும் தேவையும் வந்து நம்ம வந்து குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளால் வந்து கடனை வந்து அவாய்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே ஒரு சில ஆசைகள் வந்து இருக்கும். ஏதாவது வந்து பொருள் வாங்கணும், இல்லை வீட்டுக்கு தேவையான பொருளோ, இல்லாட்டி நம்மளோட தனிப்பட்ட தேவைகளாக கூட இருக்கும். அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணணும், சில பொருட்கள் வந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை வந்து நமக்கு இருக்கும். அந்த ஆசை வந்து எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஆனால் அந்த ஆசையை வந்துட்டு நம்ம எப்போ செய்யணும் அப்படின்னா, நம்ம கையில் காசு வந்து ஒரு நிறைவாக இருக்கிறப்போ மட்டும்தான் அதை செய்ய நினைக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து கடன் வாங்கி அதை செய்யணும், கண்டிப்பாக கடன் வாங்கியாவது அதை வந்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சோம் அப்படின்னாவே அந்த கடன் அப்படிங்கிறது வந்து அதிகமாகிட்டு தான் போகும். நார்மலாக நம்ம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டு கடன் வாங்கியிருப்போம். அதை வந்து கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நார்மலாக வாழலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த கடனை வந்து நம்ம நினச்சோம் அப்படின்னா அடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். கடன் அந்த கடனை வந்து அடைச்சி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து அடுத்ததாக ஒரு தேவை வந்து இருக்கிறப்போ நம்ம தான் வந்து ஃபஸ்ட் டைம் கடன் வாங்கிட்டு நல்லபடியாக வந்து அடைச்சிட்டோமே, திரும்பியும் நம்ம வந்து வாங்கலாம் அப்படின்னு ஒரு தைரியம் வந்து நமக்கு வந்துடும். அதனாலே வந்து கடன் வந்து அதிகமாயிட்டே தான் போகுமே தவிர குறையாது. நம்ம ஒரு கடனை முடிச்சுட்டு இன்னொரு கடன் நம்ம வாங்கினாலுமே அது வந்துட்டு நமக்கான ஒரு கஷ்டமாக தான் இருக்குமே தவிர அது ஒரு மன நிறைவாக வந்து இருக்காது. நம்மளோட வாழ்க்கையிலையும் அது வந்து ஒரு நிம்மதியை வந்து கொடுக்காது. தூக்கத்தில் கூட நம்ம வந்து அந்த கடனை நினச்சி கவலைப்பட்டுட்டே தான் இருப்போம். நிம்மதியாக தூக்கம் கூட வந்து வராது. அதனால் வந்து கடன் இல்லாத வாழ்க்கையை நம்ம எப்படி வாழலாம் அப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா நம்மளோட எதிர்பார்ப்புகளையும் தேவைகளையும் வந்து குறைச்சிக்கணும். தேவைகள் கூட நமக்கு வந்து இருக்கத்தான் செய்யும். எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். எதிர்பார்ப்புகள் வந்து எதனால் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா அடுத்தவங்கள பார்த்து தான் வந்து கண்டிப்பாக வரும். இப்போ ஒருத்தவங்க வீட்டில் வந்து ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் அந்த பொருள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஆசைப்படுவோம். அந்த ஆசை அப்படிங்கிறது வந்து தப்பானதுன்னு நான் சொல்லலை. ஆனால் அதை கடன் வாங்கி வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்ல வரேன். சாதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தவங்க வந்து ஒரு காஸ்ட்லியாக ஒரு சாரீ வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து அதை பார்த்ததுமே வந்து கண்டிப்பாக ஆசை அப்படிங்கிறது வரும். நம்மளும் அதே மாதிரி வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து எண்ணங்கள் நமக்கு வரது வந்து நார்மல் தான். ஆனால் அதை வந்து அந்த ஒரு எதிர்பார்ப்பை வந்து நம்ம வச்சுட்டே வந்து இருக்கக்கூடாது. நம்மக்கிட்ட காசு இருக்கும்போது நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நினப்பு மட்டும்தான் நமக்கு வரணுமே தவிர கடன் வாங்கியாவது அந்த சாரீ நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம் அப்படின்னா அந்த கடன்லேருந்து நம்ம மீண்டு வர்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்மளோட எதிர்பார்ப்புகளை வந்து குறைச்சிக்கிறது ரொம்பவே பெட்டர். அதே மாதிரி அடுத்தவங்கள மாதிரி வாழணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படவே கூடாது. என்றைக்குமே நமக்குன்னு ஒரு யூனிக்னஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். நமக்குன்னு ஒரு தனித்தன்மை இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் அடுத்த ஸ்டேஜ் வந்து வாழ்க்கையில் போக முடியும். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையும் நம்மளால் வாழ முடியும். அடுத்தவங்கள பார்த்துட்டு அடுத்தவங்க மாதிரியே வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கவே கூடாது. சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி டைப்பாக இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு கடன் வந்து வாங்கியிருப்பாங்க. அந்த கடனை அடைக்கிறதுக்காக இன்னொருத்தர்கிட்ட காசை வாங்கி இந்த கடனை வந்து அடைப்பாங்க. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடன்ல இருந்து வெளியில் வரவே முடியாது.
இந்த கடன் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்றைக்கும் முடியவே செய்யாது, தொடர்ந்துக்கிட்டே தான் போகும். இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து கண்டிப்பாக செய்யவே கூடாது. அதுவும் குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நம்ம வந்து அந்த விஷயமா செய்யவே கூடாது. அடுத்ததாக வந்து கடனில் பார்த்தோம் அப்படின்னாலே இந்த சுய உதவி குழுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மகளிர் குழு. அந்த குழு மூலமாக தான் வந்து கடனே வந்து அதிகமாக வாங்குறாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னா அதிக வட்டி வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இந்த குழுலாம் வாங்கினோம் அப்படின்னாவே நம்ம வீட்டில் வந்து கஷ்டங்கிறது என்றைக்குமே ஓயவே செய்யாது, கஷ்டமாக இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த குழுவோ அந்த கடனை நினச்சி நினச்சி நமக்கு நைட்டெல்லாம் வந்து தூக்கமே வராது. அதனால் அந்த குழுங்கிறது வாங்குறத அவாய்ட் பண்ணாலே பெட்டராக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து கேட்கலாம், கடனே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது சாத்தியமே இல்லை, நம்ம வந்துட்டு எப்படினாலுமே வந்து கடன் வாங்காமல் வாழவே முடியாது, இல்லை நம்மளோட தேவைகளை நிறைவேற்றுறதுக்காக நம்ம கடன் வந்து ஒரு சில நேரங்களில் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் சொல்ல வருவீங்க. நான் வந்து கடன் இல்லாமல் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லலை. கண்டிப்பாக கடன் வந்து இருக்கும். அந்த கடனை அடைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடன் வாங்கக்கூடாது, நம்மளோட மைண்டு வந்துட்டு கடன் வாங்குறது பக்கமே வந்து போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வைக்கணும். வாழ்க்கையில் நம்மளோட அடுத்த ஸ்டேஜை நோக்கி நம்ம வந்து முன்னேறதுக்கான வழியை வந்து பார்க்கணும். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா இருக்கிறத வச்சு வாழ்கிறது. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். நம்மக்கிட்ட என்ன ஒரு விஷயம் இருக்குது, நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை வச்சு நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கணும். அதான் அடுத்தவங்கள பார்த்து வந்து அதை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது. அடுத்தவங்கக்கிட்ட அது இருக்குது, நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி கவலைப்படவும் கூடாது. நம்மக்கிட்ட இருக்கிறதே நமக்கு பெஸ்ட்டானது தான் அப்படின்னு சொல்லி அதை நினச்சி வந்து சந்தோஷப்பட்டுக்கணும். அதுவே நமக்கு வந்து நிறைவாக தான் இருக்குமே தவிர கண்டிப்பாக அது ஒரு குறையாக இருக்காது. அதை வச்சு இவ்வளோ நாள் வாழ்ந்த நம்மளால் இனிமேல் வாழ முடியாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்குள்ளே வரணுமே தவிர இதை விட அதிகமாக நம்ம வாங்கணும், இதை விட அதிகமாக நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதையுமே வந்து யோசிக்க வேண்டாம். போதும் அப்படிங்கிற சொல்கிற மனம் வந்துட்டு யாருக்குமே கண்டிப்பாக வரவே செய்யாது. எல்லாமே வந்து இன்னும் அதிகமாக வேணும் வேணும் அப்படின்னு தான் நமக்குள்ளே இருக்கும். ஆனால் அந்த அதிகமாக வேணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எப்போ வரணும் அப்படின்னா நம்ம கையில் காசு வந்து நிறைவாக இருக்கிறப்போ நமக்கு வந்து எல்லாமே வேணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கலாம், தப்பே இல்லை. அந்த அதிகமான காசு வந்து நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு நமக்கு சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வேணும். சரி, நீங்கள் வந்து கேட்பீங்க, கண்டிப்பாக வந்து கடன் இல்லாமல் நம்மளோட தேவைகளை வந்து நிறைவேற்றவே முடியாது, நம்மளோட தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு வேறு ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னு கேட்டோன்னா எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து சீட்டு போடுறது அப்படின்னு நான் சொல்லுவேன். சீட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வட்டிங்கிறது வந்து கிடையாது. நம்ம நார்மலாக வந்து ஒரு அமௌண்ட் வந்து கட்டிகிட்டே இருக்கணும். நம்ம எடுக்கிறதுக்கு வரைக்கும் நமக்கு வந்து அதில் கழிவு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை வச்சே நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணலாம். இந்த சீட்டோட தொகை வந்து அதிகமாக இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம். இந்த சீட்டு மட்டுமே போட்டோம்னாலே போதும். இது மூலமாக நம்மளோட தேவைகளை வந்து நம்ம நிறைவேற்றிக்கலாம். இந்த ஒரு விஷயமே போதும். இதுக்காக நம்ம வந்து கடன் வாங்கலாம் தேவையே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ வந்து நம்ம ட்ரை பண்ணணும். ஏன்னா பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் தான் வீட்டில் ரொம்ப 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 முக்கியமானவங்க. பெண்கள் வந்து நினச்சாங்க அப்படின்னா எதையுமே வந்து சாதிக்க முடியும். ஒரு பெண் வந்து அந்த குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு போகணும்னு நினச்சா அப்படின்னாலே முத முதல்ல அந்த பெண் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா கடன் இல்லாத வாழ்க்கை தான். அந்த பொண்ணு வந்து கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா அந்த குடும்பத்திலே ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இருக்கவே செய்யாது.
அதனால் குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நாம தான் வந்து அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்ததாக ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, கடன் வாங்காமல் வாழ்க்கையை வந்து கொண்டு போகிறதுக்கு இப்போது கணவனோட சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து இருக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து வாழ முடியும். சில பேரோட லைஃபெல்லாம் பார்த்தோன்னா ஹஸ்பண்ட் வந்து புரிஞ்சிக்காதவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள வந்து நம்ம வந்து சொல்லவே முடியாது. குடும்பத்தோட தேவைக்காக கணவன் வந்து கடன் வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதை வந்து ஒய்ஃப் வந்து சொன்னாலுமே அவங்க வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்கக்கிட்ட எந்த மாதிரி சொல்லி நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். கடன்கிறது வந்து ஆரம்பம் கிடையாது, அதுக்கு முடிவு அப்படிங்கிறது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம வந்து புரிய வைக்கணும். குடும்பத்தோட தேவைக்காக வாங்குறதா இருந்துச்சு அப்படின்னா ஒய்ஃபான நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேவிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கொடுத்து நம்மளோட குடும்ப தேவைகளை வந்து நிறைவேற்றலாம். அதனால் சேவிங்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்தடுத்து நம்மளோட எதிர்காலத்துக்காக, அதாவது நம்மளோட எதிர்காலம், நம்மளோட குழந்தைங்களோட எதிர்காலம், இது எல்லாத்தையுமே யோசித்து கடன் வாங்காமல் நம்மளோட லைஃப்பை ரன் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம குழந்தைங்களோட ஃப்யூச்சர் வந்து நல்லாயிருக்கும். நம்மளோட கடன் வந்து நம்மளோட குழந்தைங்கள வந்து பாதிக்கக்கூடாது இல்லையா? அதுக்காகவே வந்துட்டு நம்ம கடன் வாங்குறதை வந்து அவாய்ட் பண்ணணும். இந்த விஷயங்கள்லாம் வந்து ரெகுலராக பண்ணோம் அப்படின்னாவே நமக்கு வந்து கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்படாமல், அடுத்தவங்கள மாதிரி நம்ம வாழணும்னு ஆசைப்படாமல், நம்மக்கிட்ட என்ன இருக்குது, நம்மளால் என்ன முடியும் அப்படிங்கிறத நினச்சி அதே மாதிரி வாழ்ந்தாலே போதும். சில பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பொறாமை குணம் வந்து இருக்கும். பொறாமை அப்படின்னாலே அதுவே வந்து நம்ம வாழ்க்கையே வந்து அழிச்சிரும். ஏன்னா பொறாமை குணம் இருந்துச்சு அப்படின்னா கூட அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்பட்டு கூட கடன் வாங்குறவங்களும் இருப்பாங்க. அவள் எந்த மாதிரி வாழ்க்கை வாழ்கிறா, அவள் எவ்வளோ நல்லா வாழ்ந்துட்டுருக்கா, அவள் நல்லா வாழ்கிறது மாதிரி நம்மளும் வாழணும், அதுக்காகவாது நம்ம கடன் வாங்கியாவது நல்லபடியாக வாழணும் அப்படின்னு நினச்சி கடன் வாங்கிட்டே இருக்கிறவங்களும் வந்து இருக்காங்க. அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்பட்டு அடுத்தவங்கள மாதிரி மாறி அதே மாதிரி வாழணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. நாம் நாமளாக வாழ்ந்தாலே போதும். கண்டிப்பாக வந்து கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் இருக்காது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வரவுக்கு தகுந்த செலவு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து வச்சுக்கணும். வரவை மீறி வந்து நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது. வரவை மீறி செலவு பண்ணணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக கடன் வாங்குற நிலமை தான் வரும். இப்போ நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, உங்களால் வேலைக்கு போக முடியல, குழந்தைய பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கீங்க, ஹஸ்பண்ட் ஒருத்தரோட சம்பளம் மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு வந்து வருது அப்படின்னா ஹஸ்பண்டோட சம்பளத்தை மட்டும் வச்சு நம்மளால் எப்படி வாழ முடியும் அப்படிங்கிறத ஒரு பிளான் பண்ணி நம்ம வந்து வாழ்ந்தாலே போதும். அது சும்மா கடமைக்காக எல்லோரும் வாழ்கிறாங்க நம்மளும் வாழ்கிறோம், எல்லோரும் கடன் வாங்குறாங்க நம்மளும் கடன் வாங்குகிறோம், அந்த மாதிரி வந்து வாழாமல் நம்ம வந்து மற்றவங்கலேருந்து வித்தியாசமாக வந்து வாழ பழகணும். அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து நம்ம கடன் வாங்கணும் அப்படிங்கிற ஆசையே வராது. சில வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து நிறைய விதங்களில் வந்து கடன் வாங்கியிருப்பாங்க. சில நேரங்களில் அந்த கடன் வந்து அடைச்சிருப்பாங்க, சில நேரங்களில் அடைக்க முடியாமல் கூட இருப்பாங்க. நம்ம வந்து நிறைய நேரங்களில் நம்மளோட பேரண்ட்ஸை வந்து ஒரு ரோல் மாடலாக வந்து எடுத்துப்போம்.
அதே மாதிரி வந்து நம்மளோட குழந்தைங்களும் நம்மளை வந்து ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கடன் அப்படிங்கிறது வாங்கவே மாட்டோம். குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு தான் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் குழந்தைங்களோட எதிர்காலத்தை அதுவே வந்து அழிச்சிரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். கடன் இல்லாமல் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னாலே நம்மளோட வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறதுக்கு அது ஒரு பெரிய உதவியாகவே இருக்கும். இந்த வீடியோ குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.